மைக்கேல் ஏஞ்சலோ என்கின்ற ஒருவன் மிகப்பெரிய சிற்பி, அதே போல் அவன் மிகப்பெரிய ஓவியன், புகழ்பெற்ற ஓவியன். அந்த மைக்கேல் ஏஞ்சலோ பற்றி சொல்லுகின்ற பொழுது கவிக்கோ சொல்லுகின்ற மைக்கேல் ஏஞ்சலோ பற்றி சொல்லுகின்ற வார்த்தை தான் உன்னதமானது. நான் அந்த வார்த்தைகளை கொண்டாடுகிறேன். மைக்கேல் ஏஞ்சலோ கவிதை அந்த ஓவியங்களை விட, அந்த சிற்பங்களை விட நான் கவிக்கோவின் சொற்களை கொண்டாடுகிறேன். எப்படி பாருங்க, அவர் சொல்றார், ஒரு ஞானியின் நாவை போல அவன் ஒளியும் தூரிகையும். அடே அப்பா, மைக்கேல் ஏஞ்சலோவின் ஒளியும் மைக்கேல் ஏஞ்சலோவின் தூரிகையும் ஞானியின் நாக்கம். இப்படி சொல்ல முடியுமா? அவர் சொல்லுகிறார், இத்தாலியில சிஸ்டைன் அப்படிங்கிற ஒரு பெரிய சர்ச், அதுல கூரை ஓவியங்களை வரைந்தவன் மைக்கேல் ஏஞ்சலோ. அந்த தகவலை கொடுக்கிறார். கொடுத்துட்டு சொல்றார், அவர் ஒரு முறை இயேசு கிறிஸ்துவை வரைகின்ற பொழுது கருணையான அந்த முகம் அவருக்கு வரவே இல்லை. அவருடைய மனம் அடிப்படையில் துடித்துக் கொண்டிருந்தது. அவர் ஏதோ நண்பரிடம் சண்டை போட்டுக் கொண்டு வந்திருக்கிறார். அவர் தூரிகையை போட்டுவிட்டு தன் நண்பனிடத்தில் போய் மன்னிப்பு கேட்டார். அவர் மன்னிப்பு கிடைத்தவுடன் அவர் வரைந்தார். அது சரியாக வந்தது. ஒரு கவிஞனுடைய மனம் ஆழமான அமைதியில் இல்லை என்றால், அவர் சொன்னார்ல, ஃபர்ஸ்ட் வர்றதுதான் கவிதை, கேட்டோமா இல்லையா? அதுக்கப்புறமா அதுக்கு எந்த அலங்காரமும் பூச வேண்டிய தேவை இல்லை என்று அவர் சொன்னார்.